Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 12ஆம் வகுப்பு உயிரி தாவரவியல் பாடம் 7 சூழல் மண்டலம். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சூழ்நிலை மண்டலம், இதில் இந்த கற்றல் நோக்கங்கள், இந்த இது பாட சுருக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதெல்லாம் பார்த்துங்க. அது அறிமுகம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்து வந்து சூழல் மண்டலம் என்ற சொல்லை யார் கண்டுபிடிச்சா, அந்த இதெல்லாம் இந்த இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பிளாக் கலரில் கொடுத்துருக்கிறதெல்லாம் கொஞ்சம் படித்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சூழல் மண்டல அமைப்பு. இதில் வந்து உயிரற்ற கூறுகள், உயிரின கூறுகள், தற்சார்பூட்ட கூறுகள், சார்பூட்ட கூறுகள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்குல்ல. இதெல்லாம் வந்து 3 மார்க்ஸில் கேட்பாங்க, 2 மார்க்ஸில் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. சூழல் மண்டல செயல்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க் கொஸ்டின். சூழல் மண்டல செயல்பாடு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க, அதை பார்த்துக்குங்க. அடுத்து வந்து ஒரு 1 மார்க் இருக்குது. தாவரங்களினால் உற்பத்தி செய்யப்படும் ஆற்றல் சூரிய ஒளியின் அளவிற்கு நேர் விகிதத்தில் இருக்கும் அப்படின்றது இது ஒரு 1 மார்க்கு. ஸோ இதை பார்த்துக்குங்க, இம்பார்ட்டன்ட் 1 மார்க்கு. அடுத்து ஒளி சேர்க்கை செயலுக்கான கதிர்வீச்சு. ஒளி சேர்க்கை செயலுக்கான கதிர்வீச்சுனா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு 2 மார்க் கொஸ்டின், இது பார்த்துக்குங்க. அது அலை நீளம் எவ்வளோ இருக்கும், 400லேருந்து 700 மில்லிமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத பார்த்துக்குங்க, அதுவுமே முக்கியம். நெக்ஸ்ட் இதில் நிறைய 1 மார்க்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, மொத்த சூரிய ஒளியில் வளிமண்டலத்தை அடையும் 34% மீண்டும் அதெல்லாம் இருக்கல. இந்த இதெல்லாம் வந்து 1 மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க. 2லேருந்து 10 விழுக்காடு சூரிய ஒளி அப்படின்றதெல்லாம். ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. கீழே வந்து 400லேருந்து 700, 0லேருந்து 3000 அந்த மாதிரி கொடுத்துருக்கிறதெல்லாம் 1 மார்க்ஸ் அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. 1 மார்க்ஸ் எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுதோ இந்த இதில் கவர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கார்பனின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்ன வகையான கார்பன்ஸ் இருக்குது அப்படின்றதான் இது முக்கிய சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே முக்கியம். ஏன்னா உங்களுக்கு இது இம்பார்ட்டண்ட்டாக தெரியணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இதை பாக்ஸ் போட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து சூழ் மண்டலத்தின் உற்பத்தி திறன், இது வந்து ஒரு 2 மார்க் கொஷின். இங்கே வந்து ஒரு அலகு காலத்தில் ஒரு அலகு பரப்பில் உற்பத்தி செய்யப்படும் உயிரின தீர் இந்த எனப்படுகிறதுன்னு வரைக்கும் இருக்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க் கொஷின். அடுத்து முதல் நிலை உற்பத்தியாளர்கள், இரண்டாம் நிலை உற்பத்தியாளர்கள் உங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழும உற்பத்தியாளர்கள் சொல்லிட்டு மொத்தம் 3 இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கங்க அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆற்றல் ஓட்டம். இந்த ஆற்றல் ஓட்டம் அப்படின்றது very very important 5 mark question. So இதை பார்த்துக்குங்க. இதில் வந்து வெப்பநிலை விதிகள், வெப்பநிலை முதல் விதி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. உணவு சங்கிலி. நெக்ஸ்ட்டு வந்து உணவு சங்கிலி ஒரு important 5 mark question. So உணவு சங்கிலி பார்த்துங்க. மேய்ச்சல் உணவு சங்கிலி, மட்கு பொருட்கள் உணவு சங்கிலி, அந்த மாதிரி நிறையா இது இருக்குது. அடுத்து வந்து உணவு வலை. ஸோ உணவு வலையுமே, உணவு வலையின் முக்கியத்துவமாக உணவு வலை. ஸோ உணவு வலையுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ அதையுமே பார்த்துங்க. அடுத்து சூழல் பிரமிடுகள், உணவு வலை முக்கியத்துவம், இது ஒரு இம்பார்ட்டன்ட் 3 மார்க் கொஷின், இதை பார்த்துங்க. சூழல் பிரமிடுகள். நெக்ஸ்ட்டு சூழல் பிரமிடுகளும் ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். இதில் வந்து நிறையா 1 மார்க்ஸ் கேட்பாங்க. ஸோ இதில் என்னென்ன பிரமிட்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ இதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிதைத்தல். சிதைத்தலுமே ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் தான். ஸோ சிதைத்தலில் வந்து நுணுக்காதல், சிதை மாற்றம், கசிந்தோடுதல், மக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது இருக்குது. ஸோ அதெல்லாமே பார்த்துக்குங்க. ஸோ அதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் தான் சிதைதல் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார்பன் சுழற்சி. இந்த கார்பன் சுழற்சி வந்து ரொம்ப முக்கியம். கார்பன் சுழற்சி இங்கே எப்படி நடக்குது அப்படின்றத நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு படம் மூலியமாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துங்க. கார்பன் சுழற்சியுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். அடுத்து வந்து பாஸ்பரஸ் சுழற்சி. பாஸ்பரஸ் சுழற்சியுமே இம்பார்ட்டன்ட் தான். அடுத்து வந்து சூழ்மண்டல வகைகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா சூழ்மண்டலம் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. 1 மார்க்ஸ்லாம் இதில் நிறையா வரும். நெக்ஸ்ட்டு வந்து உற்பத்தியாளர். இங்கே இருக்குது பாருங்கள். உற்பத்தியாளர் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நுகர்வோர் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிதைப்பவைகள்னால் என்னன்னு கேட்பாங்க. இதெல்லாம் வந்து 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸ் கொஷின்ஸில் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்துங்க. சூழ் மண்டலத்தின் சேவைகள். சேவைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூழ் மண்டலத்தின் சேவைகளில் உங்களுக்கு முக்கியமானது இந்த சதுப்பு நில காடு, சதுப்பு நில சூழல் மண்டலத்தின் சேவை பார்த்துங்க. அடுத்து வந்து ஒவ்வொரு கீழ்கண்ட மனித செயல்பாடுகளும் ஒவ்வொரு நாளும் சூழ் மண்டலத்தை பாதிக்கின்றன அல்லது மாற்றி அமைக்கின்றன. இதை வந்து என்னன்னு சொல்லலாம்னா நம்மளால் என்னென்ன பாதிப்பு அடையுது அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், இதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூழல் மண்டலத்தை பாதுகாப்பது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை படித்து தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் நாம் தோல்வி அடைந்தால் நாம் சந்ததிகளை காப்பதிலும் தோல்வி அடைவோம். இது ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. அதுக்கப்புறம் இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் பாயிண்ட்ஸு. ஸோ இந்த பாயிண்ட்ஸுமே இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு வந்து இந்த உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 2 பாக்ஸுமே பார்த்துங்க. சூழல் மண்டல மேலாண்மை உத்திகள் வந்து என்னென்ன உக்திகள்லாம் கையாளலாம் நம்ம அப்படின்றத நெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு important question, 5 mark question.
ஸோ அதை தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து சூழலிய வழிமுறை வளர்ச்சியின் பண்புகள், என்னென்ன பண்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீர்வாழ் வழிமுறையின் வளர்ச்சி. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நீர்வாழ் வழிமுறையின் வளர்ச்சி என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, ஒரு 2 மார்க் கொஸ்டின். ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து தாவர முறை வளர்ச்சியின் வகைகள், என்னென்ன வகையில் தாவர வழிமுறை வளர்ச்சி இருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாவர மிதவை உயிரி, தாவர மிதவை உயிரி அப்படின்னா என்னென்னு கேட்பாங்க, அது ஒரு 2 மார்க் கொஷின், அதை பார்த்துங்க. நீர்மூழ்கி தாவர நிலை, அடுத்து வந்து நீருள் மூழ்கி மிதக்கும் நிலை, அந்த மாதிரி வந்து நாண சதுப்பு நிலை, சதுப்பு புல்வெளி நிலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. புதர்ச்செடி நிலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸ்லாம் அடிக்கடி கேட்குற கொஷின். ஸோ அதெல்லாமே பார்த்துங்க. தாவர வழிமுறை வளர்ச்சியின் முக்கியத்துவம், இது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். ஸோ இதையுமே பார்த்துக்குங்க, தாவர வழிமுறை வளர்ச்சியின் முக்கியத்துவம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாட சுருக்கம் வந்துடுச்சு. இதோட இந்த லெசனுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் முடியுது. ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோஸில் பார்க்கலாம். உங்களுக்கு வேறு எதனா கொரிஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த பாட சுருக்கம் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாடத்தை ஃபுல்லாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றதும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புக் பேக் கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் ஆன்சர் போட்டுடலாம். இந்த கலை சொல் அகராதி படிச்சிக்கங்க. நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் காலேஜ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன கொரிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Tata, bye bye.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு உயிரி தாவரவியலில் செய்முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இதுக்குள்ளே போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அறிமுகம். ஆய்வகம் என்பது கருத்துக்களையும் எண்ணங்களையும் சோதனைகள் மூலம் பரிசோதிக்கக்கூடிய ஒரு இடமாகும். இது வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ண அவசியம் இல்லை, பட் உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுக்கோங்க. பொதுவான அறிவுரைகள் கொடுத்துருக்காங்க, என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உயிரியல் தாவரவியல் செயல்முறை மாதிரி வினா, எப்படி வினா கொடுக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கொடுக்கப்பட்டுள்ள கண்ணாடி தகடு ஏவை இனம் கண்டறிந்து இரு காரணங்களை கூறி அதற்கான படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும். உங்களுக்கு வந்து ஸ்லைடு கொடுப்பாங்க, நீங்கள் ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு போகும்போது அந்த ஸ்லைடில் வந்து எதனா ஒரு படம் இருக்கும், அந்த படம் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கான 2 காரணங்கள் எழுதி படம் வரையணும். ஸோ இதுதான் இது. கொடுக்கப்பட்டுள்ள மாதிரி பை புகைப்படம் பை விளக்கப்படம் பிஏ இனம் கண்டறிந்து இரு காரணங்களை கூறு. அதாவது மாதிரி கொடுப்பாங்க, எதனா செடியோட மாதிரி கொடுப்பாங்க, இல்லை எதனா புகைப்படம் காட்டுவாங்க, அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும். கொடுக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் மரபியல் கணித செயல்பாடு சிஐ பகுப்பாய்வு செய்க, அதற்குரிய பொருத்தமான காரணங்களை கொடுப்பதன் மூலம் தீர்வு காண்க.
இது வந்து கணித இது கணக்கு கொடுப்பாங்க, இல்லை கணக்கு போட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி கொடுப்பாங்க. கொடுக்கப்பட்டுள்ள சோதனை டியின் நோக்கம், செயல்முறை, காண்பன, அறிவன ஆகியவற்றை எழுதுக. இது என்னன்னு கொடுக்குறாங்களோ அதுக்கு நோக்கங்கள் என்ன இருக்குது, செய்முறை என்னென்ன செய்யணும், என்னென்ன நீங்கள் காண்றீங்க அப்படின்றது எழுதணும். அறிவன என்ன அறிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்றது எழுதணும். பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த தாவர பொருள் ஈயை கண்டறிந்து அதன் தாவரவியல் பெயர், பயன்படும் பகுதி மற்றும் பயன்களை குறிப்பிடுக. அவங்க எதனா தாவர பொருள் கொடுப்பாங்க, அந்த தாவரத்துடைய பெயர் என்னென்னு கண்டுபிடிக்கணும், அதோட தாவரவியல் பெயர் என்னென்னு கண்டுபிடிக்கணும், அது பயன்படும் எந்த பகுதியை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும், பயன்பாடுகள் என்னென்னன்றதை கொடுக்கணும். ஸோ எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க் கொடுப்பாங்க அப்படின்றது இங்கே கொடுத்துட்டாங்க. இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு, காரணங்கள் எதுன்னு 2க்கு அரை மார்க்கு, படத்துக்கு அரை மார்க்கு, பாகம் குறைச்சா அரை மார்க்கு, 2 மார்க் கொடுத்துருவாங்க. இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு, காரணம் எதுன்னு 2க்கு அரை மார்க்கு, 1 மார்க்கு. இனம் கண்டறிதலுக்கு அரை, தீர்வை வடிவமைத்தலுக்கு அரை, காரணத்துக்கு அரை, அடுத்து வந்து நோக்கம்க்கு அரை, செய்முறைக்கு அரை, அட்டவணை காண்பன அறிவனுக்கு அரை 1.5 மார்க்கு. இனம் கண்டறிதல் மற்றும் தாவரவியல் பெயர் இதுக்கு அரை மார்க்கு, பயன்படும் பகுதி அரை மார்க்கு, பயன் அரை 1.5 மார்க்கு, மொத்தம் 7.5 மதிப்பெண், பதிவேடு 1.5 மதிப்பெண், திறன் 1 மதிப்பெண், அதிகபட்சம் 10 மதிப்பெண் கொடுப்பாங்க இதுக்கு. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேள்வி எண் 1, கண்ணாடி தகடுகளை தயாரித்தலும் செயல்முறைகளும். கண்ணாடியை தகடை எப்படி செயல்படுத்துவாங்க அந்த மாதிரி. இது வந்து இண்டெக்ஸ் பேஜு. ஸோ நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். கண்ணாடி தகடை தயாரித்தலும் செயல்முறைகளும், இதுக்கு என்ன நோக்கம் அப்படின்றத எழுதணும். நோக்கம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா மகரந்த பையின் குறுக்கு வெட்டு தோற்றம். ஸோ இதில் வந்து கண்டறியும் பண்புகள் இருக்குது பாருங்கள். இதுதான் நம்ம வந்து எழுதுனா நமக்கு அரை மார்க் கொடுப்பாங்க. கண்டறியும் பண்புகள், இந்த படம் வரைஞ்சிட்டு இந்த பாகங்கள் நம்ம குறிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மூடு விதை தாவர சுழலின் நீள்வெட்டு தோற்றம். இதுலையுமே நம்ம வந்து இந்த கண்டறியும் பண்புகள் எழுதணும், இந்த படம் வரைஞ்ச பாகம் குறிக்கணும். அடுத்து அரளி இலையின் குறுக்கு வெட்டு தோற்றம், இதுக்குமே வந்து இங்கே கண்டறியும் பண்புகள் இருக்குது பாருங்கள். அதை எழுதிட்டு இந்த படம் வரைஞ்சி பாகம் குறிக்கணும். அடுத்து வந்து வேறுபட்ட காரணிகளின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களின் தகவமைப்பு. இதில் காற்று மூலம் மகரந்த சேர்க்கை எதில் நடக்குது அப்படின்றது அதை கண்டறியும் பண்புகள் இருக்குது, படம் வரையணும், பாகம் குறிக்கணும். அடுத்து பூச்சி மகரந்த சேர்க்கை. அடுத்து இருவிதலை விதை, அதில் வந்து என்னென்ன கண்டறியும் இது படம் பாகம் இதெல்லாம் பண்ணணும். கோலை நகலாக்க தாங்கி கடத்தி, இதுக்கு வந்து நம்ம வந்து கண்டறியும் பண்புகள் அந்த படமோடு முடிச்சுக்கலாம். ஒரு சில இதுக்கெலாம் சம் போடுற மாதிரி வரும். இதுக்கும் கண்டறியும் பண்புகள் இது பண்ணி முடிச்சுக்கலாம். சூழல் பிரமிடுகள், எண்ணிக்கை பிரமிடு, இதை கண்டறியும் படம் அதோட முடிச்சுக்கலாம். இதுவும் படத்தோட முடிச்சுக்கலாம். இது கணித செயல்பாடு கொடுத்துட்டாங்க பாருங்க. மென்டலின் ஒரு பண்பு கலப்பு மெய்ப்பித்தல், இதுக்கு வந்து நம்ம சம் போடுற மாதிரி இருக்கும். இதுக்கு நோக்கம் என்னென்னு எழுதணும், கொள்கை எழுதணும், தேவையான பொருட்கள் எழுதணும், செய்முறை எழுதணும், இந்த படம் வரைஞ்சி காட்டணும். அதுக்கப்புறம் வந்து காண்பனை இந்த அட்டவணை ஃபில் பண்ணணும். காண்பனை அறிவனை, அறிவனை என்னன்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. பட் இந்த காண்பனைக்கு நம்ம கால்குலேஷன் போட்டு போடணும், அப்போ தான் நமக்கு மார்க் கொடுப்பாங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா மென்டலே இருபண்பு கலப்பு விகிதம். ஸோ இருபண்பு கலப்பு அதுவுமே அதுதான் கொள்கை, தேவையானது, செய்முறை, காண்பன, அறிவன இதெல்லாமே கொடுக்கணும். அடுத்து ஆற்றல் ஓட்டம் மற்றும் 10 விழுக்காடு விதி, ஆற்றல் ஓட்டம் மற்றும் 10 விழுக்காட்டு விதியின் நோக்கம், தேவையானது எல்லாமே கொடுக்கணும். இந்த படம்லாம் வரைஞ்சி காட்டணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூழல் சதுரம், அதுக்குமே நம்ம வந்து செய்முறை எல்லாமே ஃபுல்லாகவே கொடுக்கணும். இந்த சம்மு போட்டு காட்டணும். அனைத்து சூழலின் சதவீதத்தையும் எவ்வளோ இருக்குது அப்படின்றது இந்த அட்டவணையை ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரோமோசோம் பிறழ்ச்சி, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா படம் வரைஞ்சி இது பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோதான், எல்லாமே மேக்ஸிமம் படம் வரைஞ்சி பாகங்கள் எல்லாத்தையும் குறிக்கணும். ஒரு சில இதுக்கு மட்டும் நம்ம சம் போகிற மாதிரி வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது கண்ணாடி தகட்டின் மீது மகரந்த துகள்கள் முளைத்தலை கண்டறிதல். இதுக்கு வந்து இந்த படம் இதில் வந்து கீழே லாஸ்ட்டாக இருக்க படம் வரையணும். 3 படமே வரைஞ்சால் கூட நல்லது தான். அடுத்து செய்முறை, காண்பன, அறிவன எல்லாமே எழுதணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ப்ராக்டிக்கல் பொறுத்தளவுக்கு இதுதான் இருக்கும். நீங்கள் வந்து அதான் அந்த கொஸ்டின் இதில் கொடுத்துருந்தாங்களே அதே போல் வந்து நீங்கள் எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க்குன்னு பார்த்துட்டு அதை அதை மட்டும் எழுதுனா போதும். எல்லாத்தையும் நீங்கள் படித்து எழுதணும்னு அவசியம் இல்லை. அதேமாரி வந்து ப்ராக்டிக்கல் உங்களை செஞ்சு காட்ட சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சு காட்டுங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஸ்கூலில் முன்னாடியே வந்து ட்ரைனிங் எடுக்கணும். ஸோ உங்கள் ஸ்கூலில் வந்து லேபுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உங்களுக்கு முன்னாடியே இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானுமே தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு போய் சொல்லிக் கொடுத்ததில்லை. ஸோ உங்களுக்காச்சும் சொல்லிக் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு சொல்கிறாங்களா இல்லையான்னு. ஸோ எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க்கு, இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு, காரணங்களுக்கு வந்து அரை மார்க்கு, படத்துக்கு அரை மார்க்கு, பாகத்துக்கு அரை மார்க்கு, இதை பார்த்துக்குங்க. அடுத்து இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு, காரணங்களுக்கு அரை மார்க்கு தான். இனம் கண்டறிதலுக்கு தீர்வு வடிவமைத்தலுக்கு அரை மார்க் கொடுத்துருக்காங்க. இந்த நோக்கத்துக்கு அரை மார்க், செயல்முறை அட்டவணை காண்பன அறிவனுக்கு அரை மார்க்கு, இனம் கண்டறிதல் மற்றும் தாவரவியல் பெயருக்கு அரை மார்க்கு, பயன்படும் பகுதிக்கு அரை மார்க்கு, பயனுக்கு அரை மார்க்கு, இவ்வளோ தான் மொத்தமாக கொடுக்குறாங்க. அடுத்து ரெக்கார்டுக்கு ஒரு 1.5 மார்க்கு. திறன் அவங்க வந்து கொஷின் கேட்பாங்க, அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோம் பொறுத்து இந்த ஒரு மார்க் போடுவாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும், மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் கூட படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அப்படின்றது இப்படி தான் நடக்கும். ஸோ உங்களுக்கு கொஷின் கொடுப்பாங்க. அதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து ஸ்லைடு கொடுப்பாங்க, இல்லை மாதிரி படம் கொடுப்பாங்க, இல்லைன்னா அந்த பொருளே கொடுப்பாங்க. கொடுத்து அதை இனம் கண்டறிய சொல்லிவிட்டு அதில் என்னென்ன நீங்கள் பார்த்தீங்க, செய்முறை என்ன, அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் ப்ராக்டிக்கல். ஸோ நம்ம வந்து இது வரைக்குமே வந்து ஃபுல் லெசன்ஸ் 12ஆம் வகுப்பு உயிரி தாவரவியலில் 1வது பாடத்துலேருந்து 10வது பாடம் வரைக்கும் ஃபுல்லாமே நம்ம வீடியோஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய காம்பினேஷனில் கூட ரிலீஸ் பண்ணியிருக்கோம். தனித்தனி வீடியோஸாக போட்டிருக்கோம், ரெண்டு ரெண்டு லெசனாக போட்டிருக்கோம், மூணு மூணு லெசனாக போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு 5 லெசனுக்கான வீடியோஸ் மொத்தமாக போட்டிருக்கோம், லாஸ்ட்டில் 5 லெசனுக்கான வீடியோஸ் மொத்தமாக போட்டிருக்கோம். இந்த வீடியோவை சேர்த்து கூட மொத்தமாக 11வது லெசன்லேருந்து செய்முறை வரைக்கும் மொத்தமாக ஒரே வீடியோவாக போட்டிருக்கோம். ஒரு 3 ஹவர்ஸ் வரும் மொத்தமாக. ஸோ நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே புரிஞ்சிடும். நீங்கள் எக்ஸாம் படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வேறு என்ன கொஷின்ஸ்னால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஜஸ்ட்டு ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தேவையான நிறைய வீடியோஸ் அதில் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட வேறு எதனா கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டாட்டா, பாய்.